ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல பிள்ளையே, இன்னும் 3 நாட்களில், அதாவது 20ஆம் தேதி அன்று முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு 3 நிமிடம் கேள் என் செல்லமே. இதோ உனக்கான நல்ல நாள் உன்னை தேடி வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடங்கல்கள், தடைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணையாய் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். பிறப்பில் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டம் என்றால் நாமாக சம்பாதித்த உறவுகள் பொக்கிஷம்தானே. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. முடிந்தது என்று நீ நினைக்கும் நேரத்தில் கூட நான் உனக்கு பல நல்லதொரு அற்புதங்களை அளிப்பேன், நிகழ்த்துவேன். ஆகவே எப்பொழுதும் சந்தோஷமாக இரு, கவலைப்படாதே. யாரேனும் உனக்கு தீமை விளைவித்தார்கள் என்றால் அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டாம். அந்த எண்ணமே உனக்கு வர வேண்டாம் என் செல்லமே. அப்புறம் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? பொறுமையாக இரு, கோபப்படாதே. அதற்கு மாறாக உன்னால் முடிந்ததை நல்லதாகச் செய். நான் என்ன சொல்கிறேன் என்ன தெரியுமா? எந்த ஒரு இடத்தில் திருப்தி இருக்குமா என்றால் சிக்கல்கள் அந்த இடத்தில் முடிந்து விடுகின்றன. திருப்தி என்பது ஒருவரை வாழ்க்கையை பற்றி ஒரு நேர்மறையான பார்வையாய் கொண்டிருக்கச் செய்கிறது. எனவே எப்போதும் திருப்தியாக இருக்கும் ஒருவர் தீர்வுகளை நோக்கி செயல்படுகின்றார். அவர் ஒருபொழுதும் சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் எப்போதும் ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கின்றனர். இது தன்னிச்சையாகவே மற்றவர்களுக்கும் நன்மை அளிக்கும் திறனை கொண்டு வருவதோடு அவர்களுக்கு முன்னேற்றம் கொண்டு வரும், அவர்களுக்கு ஆதரவை அள்ளி கொடுக்கிறது. அத்தகைய நபர் தனது சொந்த முன்னேற்றத்திற்காகவும் பணியாற்றுவார். அதே நேரத்தில் நான் நடந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் பற்றியும் திருப்தியாக இருக்கும்போது அனைத்து சூழ்நிலைகளிலும் என்னால் லேசாக இருக்க முடிகின்றது. அதனால் மிகப்பெரிய சிரமத்திலிருந்தும் பல பிரச்சனையோடும் பிடிபடவில்லை. ஆனால் எப்போதும் தீர்வு பற்றி யோசித்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் மனம் தீர்வு காண்பதில் மும்முரமாக இருக்கிறது. எனவே உள்முகமாக நான் சிக்கலில் பாதிக்கப்படாத நிலையில் இருக்கின்றேன். இதை நீ உணர்ந்து கொள் என் செல்லமே. அதே போலத்தான் இல்லாத விஷயங்களுக்காக வருத்தப்படுவதை விட்டுவிட்டு இருக்கும் விஷயங்களுக்காக நன்றி சொல்லி பழகு என் செல்லமே. நீ நினைப்பதை விட உனது வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்.
பக்குவப்பட்ட நிலத்தில் தூவப்பட்ட விதைகள்தான் நல்ல விளைச்சலை தரும். அதுபோலத்தான் பக்குவப்பட்ட மனதை கொண்டவர் வாழ்வில் நல்ல வெளிச்சமும் வரும். நிதானம், நிதானம் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிப்பார்கள். நிதானமே உனது வாழ்வின் பிரதானமாகும். கலியுகம் என்றாலே ஒரு மாபெரும் துக்க கடல்தான். அதில் வசிக்கும் அனைத்து மனிதர்களும் மீன்களைப் போன்றவர்கள். எப்போதும் நீந்துவது தவிர்க்க முடியாதது. எப்போது ஓய்வாக இருக்கிறாயோ அப்போது கஷ்டங்கள் வராமல் இருக்காது. வாழ்க்கை என்பது பலருக்கு ஒரு நிரந்தர போராட்டம் தானே. அந்த போராட்டத்தில் அலைச்சல் தான் மிஞ்சுமே ஒழிய மனதில் நிம்மதி இருக்காது. கிடைத்த போது உண்பது, கிடைக்காத போது பட்டினி இருப்பது, இது தவிர்க்க முடியாது என்பது உனக்கு நன்றாக தெரிந்ததுதான். இவையெல்லாம் உன்னுடைய முயற்சி அன்றி இதனை மீறி உனக்கு கிடைப்பது என்ன? ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் பலவிதமான ஏக்கத்தையும் விடுவதில்லை, அதற்காக போராடுவதையும் விடுவதில்லை. நீ இப்படி என் நினைப்பின்றி அலைந்து கொண்டிருந்தால் நான் உனக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியும்? சொல் பார்க்கலாம். நான் நீ நிறைந்துள்ள குடம் போன்றவன். குடத்தருகில் நீ வராவிட்டால் உன் தாகம் எப்படி தீரும்? நிரந்தரமாக உன்னுடைய தாகத்தை தீர்க்கும் முயற்சியை யார் செய்வார்கள்? எதற்காக செய்வார்கள்? உன்னுடைய தேவைக்காக உன்னுடைய சக்தியைத்தான் நீ உபயோகிக்க வேண்டும். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே எப்போதும் சார்ந்திரு முருகா முருகா என்று. நான் உன்னுடன் தான் இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்து உனக்கு நிம்மதி ஏற்படும். ஆகவே எந்த ஒரு விஷயத்திலும் தேவையில்லாமல் வருந்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாமே தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் எல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள் பாலிப்பேன். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கேன்.
கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாகப் போகிறது என் செல்லமே. சிலர் உனக்கு பின்னால் கேலியாக பேசுவதை விட்டு கேட்டு உன் மனம் வருந்துகிறது. அது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்ய காரணம் யார் தெரியுமா? உன் தரத்துக்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான செல்ல குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை அடையாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் நிச்சயமாக. யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றேதானே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை என் செல்லப்பிள்ளை உன்னிடம் நான் பார்க்கிறேன். ஆகவே உனது நேர்மை உன்னை வழி நடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். நீ என்னை நினைக்கும் போது முருகா முருகா என்று நீ நினைத்து என்னை அழைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. ஆகவே இந்த முருகப்பெருமான் உன்னை என் உயிராய் காப்பேன். என்னுடைய அருள் வாக்கு என்றும் உனக்கு பலிக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றும் உண்டு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன். நல்லதை மட்டுமே செய்வேன். அதுவும் நல்லதாகத்தான் செய்வேன். கவலைப்படாதே. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.